வணக்கம். மத்திய உயர்நீதிமன்ற அரசு மூத்த வழக்கறிஞர் திரு பி சுப்பையா அவர்களிடம் திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் சம்பந்தமாக ஒரு நேர்காணல். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருப்பரங்குன்றம் தீபம் சம்பந்தமா ஆறாம் தேதி நீதி அரசர்கள் இரண்டு பேர் வழங்கிய தீர்ப்பை பத்தி உங்க கருத்து?
உண்மை டிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இந்த நேற்று வந்த இந்த தீர்ப்பானது வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சியை முருக பக்தர்களுக்கு அளிக்கக்கூடிய தீர்ப்பாக இருக்குது. இந்த ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறதே வந்து நம்ம இந்துக்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் ஒரு பொன்னான நாள் அப்படின்றதான் சொல்ல வேண்டும். இது ஏற்கனவே வந்து நம்ம திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது இந்துக்களோட நெடுநாளைய கோரிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு. இது சம்பந்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஏற்பட்ட வழக்குலையும் வந்து இந்த மலை உச்சியில் தீபத்தூண் இருக்கு, அங்கே தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது இந்து முன்னணியோட கோரிக்கையாக எழுத்துப்பூர்வமாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த நேரத்தில் அந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் அவர்கள் தர்கா ப்ராப்பர்ட்டியிலிருந்து ஃபிஃப்டீன் மீட்டர், அதாவது பதினைந்து மீட்டர் தள்ளி எந்த இடத்துலனாலும் மலைக்கு மேலே தீபம் ஏற்றலாம், அந்த எங்கே தீபம் ஏற்றணுங்கிற முடிவை பக்தர்களோட விருப்பத்திற்கு ஏற்ப கோவில் நிர்வாகம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தொண்ணூத்தாறுலேயே மாண்புமிகு உயர்நீதிமன்றம் அந்த உத்தரவுல தெரிவித்திருந்தது. அதை தொடர்ந்து பல வருடங்களாக நம்ம வந்து வருடந்தோறும் கார்த்திகைப்போ அந்த இந்துக்களால் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டு வந்தது. ஆனால் அரசு நிர்வாகம் இதை வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அதை வந்து அந்த தீபம் ஏற்ற விடாமல் தடுக்கிறதையே வந்து வாடிக்கையாக வச்சுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல இது சம்பந்தமான வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு ஏற்கனவே ஒரு நீதிபதி அவர்கள் திரு நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இந்த வழக்கை விசாரித்து கடந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று, அதாவது மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மலை உச்சியில் உள்ள தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருந்தாங்க. அந்த உத்தரவு கடந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வந்தது. அந்த உத்தரவை எதிர்த்து அரசாங்கம், கோவில் நிர்வாகம், அரசு அறநிலையத்துறை மற்றும் காவல்துறை இவங்க எல்லாரும் தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு வழக்குகள் இரு நீதியரசர்கள் அடங்கிய பெஞ்சில் விசாரணை நடந்தது. அந்த மேல்முறையீடுகளில் இந்த மேல்முறையீட்டு வழக்குகளில் தான் நேற்று வந்து தீர்ப்பு வந்திருக்குது. இந்த அரசாங்கம் தரப்புலையும் கோவில் தரப்புலையும் ஹெச்ஆர்என்சி தரப்புலையும் காவல்துறை தரப்புலையும் தர்கா தரப்புலையும் தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து மேல்முறையீடுகளுமே வந்து முடித்து வைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மாண்புமிகு நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் பிறப்பித்த உத்தரவை இந்த இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு கன்ஃபார்ம் பண்ணியிருக்குது. அதாவது அந்த உத்தரவு சரிதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேற்கொண்டு அந்த தீபத்தூண்ல மலை உச்சியில் உள்ள தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றணும், கார்த்திகை மாதம் தீப திருநாள் அன்று தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீபம் ஏற்றுற விஷயம் வந்து கோவில் நிர்வாகமே பண்ணணும், பொதுமக்கள் யாரும் போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் கோவிலில் யார் யார் எவ்வளோ பேர் போகணும் என்ன பண்ணணுங்கிறத அவங்க வந்து கோவில் நிர்வாகம் தொல்லியல் துறை, இந்திய தொல்லியல் துறையோட ஒப்புத அவங்களோட கன்சல்ட் அவங்களோட அவங்க கலந்து ஆலோசித்து முடிவு பண்ணி பண்ணணும்னு சொல்லி இந்த உத்தரவு வந்திருக்குது. இந்த உத்தரவுல வந்து திரு நம்ம இந்துக்களோட இந்த நீண்ட நாளைய கோரிக்கை வந்து மீண்டும் உறுதி செய்யப்பட்டுள்ள, மீண்டும் வந்து நியாயமானதான் அப்படின்னு நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம்.
திமுக அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து தீர்ப்பை விமர்சித்து போட்டிருக்காங்க, அதை நீங்க எவ்வாறு பாக்குறீங்க?
இந்த தீர்ப்பு வந்த உடனே அந்த தமிழக அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் ஒரு பத்திரிகை பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில வந்து அவர் ஏற்கனவே தீபம் ஏற்றினதுக்கான ஆதாரம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அந்த தீபத்தூணை வந்து இந்த அமைச்சர் ரகுபதி அவர்களோ அல்லது அந்த தீபத்தூணை பற்றி மற்ற பொய்யான தவறான தகவல்கள் கொடுக்கிற அரசியல்வாதிகளோ யாருமே நேரடியாக அந்த தீபத்தூணை போய் பார்க்கவே இல்லை. ஆனால் நீதியரசர் திரு ஜி ஆர் சாமி அவர்கள் நேரடியாக அந்த தீப தூணை போய் பார்த்து பார்த்துருக்காரு. அந்த தூண் எப்படி இருக்குன்னு அவருக்கு தெரியும். இவங்க அந்த தீ தீபத்தூண் அந்த தூணை போய் பார்க்காமலே அந்த தூணை பற்றி இவங்க ஒரு பொய்யான வர்ணனைகளை இவங்க சொல்லியிருக்காங்க. அது போக இது தீபம் ஏற்றதுக்கான ஆதாரம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா நாம் வந்து கடந்த நானூறு ஐநூறு ஐநூறு வருஷமா முதல்ல முஸ்லீம்களுக்கு அடிமைகளா இருந்தோம், அதுக்கப்புறம் கிறிஸ்தவர்களுக்கு அடிமைகளா இருந்தோம், அதுக்கப்புறம் தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. நமக்கு நம்மளை முன்னால் ஆண்ட முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ எப்படி கோயிலுக்கு ஒரு கோயில்களில் அன்றாட நிகழ்வுகளையோ இந்த மாதிரி ஒரு தர்காவுக்கு பக்கத்துல ஒரு கோயில் திருவிழா, இந்துக்கள் திருவிழா கொண்டாடுறது அனுமதிச்சிருக்க முடியும்? அனுமதிக்காம நம்ம அடிமைகளாக இருந்த போது நமக்கு இல்லாத சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல கிடைச்சிருக்கு. நம்ம சுதந்திரம் கிடைச்ச பிறகு நமக்கு ஏற்கனவே இருந்ததை நம்ம இப்ப கேட்கிறோம். அப்படி இருக்கும்போது கடந்த நூறு வருஷமா இது நடக்கல அப்படின்னு சொல்றதே வந்து இது வந்து ஒரு குறிப்பிட்ட பிரிவினை தாஜா செய்வதற்கான வேலையா தான் இருக்கு. நம்ம சுதந்திரம் கிடைச்சதுனால நம்ம கேட்கிறோம், எங்களுக்கு ஏற்கனவே இருந்த உரிமை இதை கொடுங்கன்னு சொல்லிட்டு. இந்த தீபத்தூணை பார்த்தாலே அது தெரியும், ஒரு தீபம் ஏற்றதுக்கான எல்லா அமைப்புகளும் அந்த தூண்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க அந்த தீபத்தூணை வந்து பொய்யான ஒரு வர்ணனைகள் கொடுத்து அதை ஒவ்வொரு உருவகப்படுத்துறதுங்கிறது வந்து இந்துக்களோட நம்பிக்கைகளை மிகவும் கொச்சைப்படுத்துவதாகத்தான் உள்ளது. இந்த ஒரு திராவிட மாடல் அரசாங்கத்தை சேர்ந்த அந்த ஒரு அமைச்சர் வந்து இப்படி பேசுறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா அவங்க வந்து இந்து மதத்தை இந்துக்களை இழிவுபடுத்துறதே தொழிலாக கொண்டவங்க. அதனால அவங்க வந்து இந்த மாதிரி தீபம் ஏற்றினதுக்கான ஆதாரம் இல்லை இல்லை அப்படி கேட்கறதுலாம் ஒரு ஆச்சரியப்படுவதற்கான விஷயமே கிடையாது. அதுக்கப்புறமா தமிழர்கள் கலாச்சாரம் பண்பாடு பாதுகாக்கப்படணும்னு பேசியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ கோர்ட்டு அதான் சொல்லியிருக்குது. கோர்ட்டு தமிழர்களோட பண்பாடே வந்து உயரமான இடத்துல தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற தமிழர்களோட பண்பாடு. இது எல்லா ஊர்லையும், நம்ம மதுரை ஒட்டி உள்ள ஒத்தக்கடையிலையும் உள்ள மலையிலையும் சரி, யானை மலையிலையும் சரி, அதுக்கப்புறம் திருவண்ணாமலையிலையும் சரி, அழகர் மலையிலையும் சரி, எல்லா மலை எல்லா மலை எல்லா இடங்களையும் மலைகள் இருக்கிற மலைகள் அடியில் கோயில் இருந்தால் மலைக்கு மேலே தீபம் ஏற்றுறது தமிழர்களோட வழக்கம். இது பண்பாடு, நம்மளோட கலாச்சாரம். அதை தான் இப்போ கோர்ட்டும் உறுதி பண்ணியிருக்கு. அதனால தமிழர்களோட கலாச்சாரம் பண்பாடு பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்ல அமைச்சர் சொல்றது சரிதான். அப்படி இருந்தா அவர் வந்து கண்டிப்பாக இந்த அரசாங்கமே இந்த தீபம் ஏற்றதுக்கான வேலைகளை உடனடியாக தொடங்கணும். அதுபோக யாரோ ஒருவருக்காக வந்து நீதிமன்றம் இந்த தீபம் ஏற்ற அனுமதியை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது வந்து மிகவும் மிகவும் மிகுந்த கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா கடந்த முப்பது வருஷமா தமிழர்கள் நம்ம அங்கே போராடி இருக்கோம் திருப்பரங்குன்றத்துல. ஒவ்வொரு வருடமும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அரெஸ்ட் ஆயிருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் இது சம்பந்தமாக காவல்துறையினால வழக்கு பதியப்பட்டிருக்கு. அந்த ரெக்கார்ட்லாம் இருக்கும்போது ஒரு அமைச்சர் வந்து இன்னைக்கு ஒருத்தர் வழக்கு போட்டாரு, அதுக்காண்டி நீதிமன்றம் அவருக்காக தான் அனுமதி கொடுத்துருக்கு அப்படி ஏதோ தனி மணி தனி ஒருவரோட உரிமையை தான் பாதுகாக்க நீதிமன்றம் எவ்வளவு பண்ணிட்டு இருக்க மாதிரி பேசுறது அப்படிங்கிறது வந்து மிகுந்த மிக நம்ம வந்து இந்துக்கள் வந்து தெருவில் வந்து கண்டிக்க வேண்டிய விஷயம் இதெல்லாம். ஏன்னா இந்த வழக்கிலே இந்த வழக்கிலே வந்து மொத்தம் நான்கு பேர் மனுதாரர் இருக்காங்க. நான்கு பேர் நான்கு வழக்கு போட்டிருக்காங்க. அந்த நான்கு பேருமே வந்து மலை உச்சியில தீபத்தூண் தீபம் ஏற்றணும்னு சொல்லி நாலு பேர் வழக்கு போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் ஒருவர் போட்ட வழக்கு எப்படி சொல்றாரு? இவர் வந்து அமைச்சராக, மற்ற சாதாரண மக்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியாம இருக்கலாம். ஆனா ஒரு அமைச்சர் அவருக்கு எத்தனை பேர் வழக்கு போட்டாங்க, அப்படிங்கிற விவரம் கூட தெரியாமலா இவர் அமைச்சராக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வேற வருது. ஆனா என்னன்னா, தெரியாத விஷயத்தை பத்தி இவர் பேசக்கூடாது, தெரிஞ்சுட்டு பேசியிருக்கணும். இவர் வந்து ஒரு சரியான இந்த வழக்கு பற்றி அறிவில்லாமல் பேசிட்டு இருக்கிறாரு. அடுத்தால வந்து இது இந்த நாலு பேரும் அவங்களுக்காக போடல, அவங்களோட தனிப்பட்ட உரிமைக்காக அவங்க போடல, ஒட்டுமொத்த முருக பக்தர்களோட கோரிக்கையை தான் இந்த நான்கு பேரும் வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னால் உள்ள போராட்டங்கள்ல ஒவ்வொரு போராட்டத்திலையும் பல ஆயிரம் பேர் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு இந்து முன்னணி முன்னாள் மாநில தலைவர் திரு வழக்கறிஞர் ராஜகோபாலன் அவர்கள் இதற்காகவே வந்து அவர் உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறாரு. அடுத்தல இப்ப சமீபத்துல பூர்ணச்சந்திரன் அப்படிங்கிறவர் இந்த ம மலை உச்சியில உள்ள தீபத்துள்ள தீபம் ஏற்றணுங்கிறக்காண்டியே தன்னுடைய உயிரை வந்து தியாகம் பண்ணியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஒருவருக்காக நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றது எவ்வளவு வெட்கக்கேடான விஷயமா இருக்கு. இதை ஒரு அமைச்சர் பேசலாமா அப்படிங்கிறத நம்ம மக்கள் வந்து நம்ம இந்துக்கள் இதை சிந்திக்கணும். இது வந்து இந்த விஷயத்த இது இந்துக்களோட இது கிடையாது, ஒரு தனிப்பட்ட மனுஷனோட விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரம் மாற்றுவதற்கான ஒரு வேலையா தெரியுது. இது மிகுந்த கண்டனத்துக்குரியது. அதுக்கப்புறம் தீபம் ஏற்றும் பழக்கம் வரக்கூடாதுன்னு வேற சொல்றாரு. நம்ம தீபம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து இறைவனோட சொரூபமாக தான் தீபத்தை நம்ம வந்து வணங்குறோம். ஒரு தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது குடியிருக்கிற வீடுகளில் தீபம் ஏற்றதா இருந்தாலும் சரி, கோவில்களில் தீபம் ஏற்றதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மகா தீபங்கள் ஏற்றதாக இருந்தாலும் சரி, இது வந்து இறைவனோட உருவமாக தான் நம்ம இந்துக்கள் வந்து அதை வணங்குறோம். தீபத்தை பார்த்தாலே வணங்குறோம். ஏன் அதுக்கு ஒரு சமஸ்கிருதத்திலே ஒரு சொற்றொடர் இருக்கு, ஜோதிர்மய ஸ்வரூபாய விஸ்வ மாங்கல்ய மூர்த்தையே அப்படின்னு சொல்லி ஜோதி வடிவமாக இருக்கிற இறைவன் அப்படின்னு சொல்லி ஜோதியை இறைவனா நம்ம வணங்கணும். எல்லா அனைத்து விதமான மங்களத்தையும் நமக்கு அருளக்கூடிய இறைவன் ஜோதி வடிவமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம வணங்குற போது இவர் வந்து என்ன சொல்றாரு, தீபம் ஏற்றும் பழக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா இந்த தீபம் ஏற்றுவதே இவர் வெறுக்கிறார் அப்படின்னு சொன்னா இவர் வந்து எந்த விதமான ஒரு நம்பிக்கை கொள்கையில இருக்காரு அப்படின்னா இந்துக்களை ஒழிக்க வேண்டும். ஏற்கனவே அந்த udhayanidhi Stalin அவர்கள் சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னார் இல்லையா, அந்த விஷயத்தை தான் இவர் தீபம் ஏற்றும் பழக்கம் வரக்கூடாதுன்னு சொல்றதுலையும் அதைத்தான் இவர் உறுதி பண்றாரு. நம்ம மக்கள் நம்ம இப்போ அதை புரிஞ்சுக்கணும், இவங்க ஒழிக்க நினைக்கிறது நம்மளை தான், இந்துக்களை தான். ஏன்னா மற்ற மதத்துல தீபம் ஏற்றும் பழக்கம் கிடையாது, இந்து மதத்துல தான் இருக்குது. நம்ம தீபம் ஏற்றும் பழக்கமே வரக்கூடாது அப்படின்னு ஒரு அமைச்சர் பேசுறாரு அப்படின்னு சொன்னா இவர் வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவர். ஏனென்றா இந்த தமிழ்நாட்டுல உள்ள எண்பது பர்சன்ட்டுக்கு மேலான மக்கள் நம்ம இந்துக்கள், நாம தீபத்தை தெய்வமா வழிபடுறவங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து தீபம் ஏற்றும் பழக்கமே வரக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சூழலை பண்றாரு. இதை வந்து நாம வந்து சரியான முறையில் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த பாடத்தை நாம புகட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு இருக்கு. அடுத்தால சுடுகாட்டுல பணத்தை பணத்தை சுடுகாட்டுல புதைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து தீபத்தூண்ல தீபம் ஏற்றுறதுக்கு அவர் சொல்ற உதாரணம். தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும்னு நம்ம சொல்றோம், அவர் சொல்றாரு அந்த தீபத்தூணே கிடையாது, அங்க தீபம் ஏற்ற முடியாதுன்னு சொல்றாரு. சொல்றதுக்காக சுடுகாட்டுல தான் பணத்தை புதைக்கணும்னு ஒரு சொல்றாரு. இந்த இதை வந்து இவரோட ஒரு வக்ரமான புத்தியை தான் காட்டுது. ஏன்னா ஒரு ஒரு சாதாரண ஒரு தீப தீபத்தூணா கூட இல்லாம ஒரு இல்லைன்னு கூட நம்ம ஒரு வார்த்தைகள் வச்சுக்கிட்டாலும் அந்த இடத்துல தீபம் ஏற்றக்கூடாதுங்க, தீபம் ஏற்ற வேண்டிய இடத்துல ஏற்றணும்னு சொன்னது சொல்றதுக்கு ஒரு நல்ல உதாரணமே கிடைக்காத உங்களுக்கு இந்த திராவிட மாடல் அரசியல்வாதிகளுக்கு. அதுக்கும் என் சுடுகாட்டை தான் பணத்தை தான் அவங்க உதாரணமா காட்டணுமா? அப்ப இவங்க என்ன மாதிரி ஒரு வக்கர புத்தியில இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரியான ஆட்சியாளர்கள்னால தான் நம்ம இந்துக்கள் இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு நம்மளோட உரிமையை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இதை வந்து நம்ம இந்துக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். இங்க வந்து இந்துக்கள் தமிழர்கள் ஒரு பிரிச்சு காட்டுற மாதிரி இவங்க பேசுறாங்க, தமிழர்களை பாதுகாக்க போறோம்னு. ஆக்சுவலா இவங்க வந்து தமிழர்களோட பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் தமிழர்களையும் அழிக்கிற வேலையை தான் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம வாசக நம்ம நேயர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு வருங்காலங்களில் அதுக்கு தகுந்தப்ப நம்ம நடந்துக்கிட்டா நம்ம இந்துக்களோட உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்று கூறிக்கொள்கிறேன்.
பதில கேட்டோம். ரொம்ப நன்றிங்க சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, அனைவருக்கும் நன்றி.